வணக்கம் மக்களே, welcome to Kippa Kitchen. நான் உங்கள் செஃப் ஆர்கே. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி VEGETABLE PULAO. பிரியாணிக்கு மாற்றான அதை விட கூடுதலான ஒரு சுவையில் ஒரு பியூர் வெஜிடேரியன் ரெசிபி. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கும் நான்வெஜ் செய்யக்கூடாத நேரத்திலும் இது ஒரு சூப்பரான டிஷ்ஷு. வாங்க இந்த ரெசிபி எப்படி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்ம 1 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம் பாஸ்மதி ரைஸில். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதை பாத்திரத்தில் வச்சுங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் 3 லிட்டர் தண்ணி பிடிக்கிற ஒரு பிரியாணி பாத்திரம் அது போல் இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் 200 ml ஊற்றிட்டு பட்டை 1 கிராம், லவங்கம் 1 கிராம், ஏலக்காய் 1 கிராம், அன்னாச்சி பூ ஒரு சின்னது, கருப்பு ஏலக்காய் 2 நம்பர், கடல் பாசி கொஞ்சம், பிரியாணி இலை ஒரு 3 நம்பர், ஜாதிபத்திரி ஒரு பூ, இது வரையும் போட்டுங்க. இந்த ஆல் ஓவர் ஸ்பைசஸ் வந்து நம்மளுக்கு ஏன் அவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம இதில் நான்வெஜ் சேர்க்காதனால இந்த ஸ்பைசஸ் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். சாகி ஜீரா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நம்ம 400 கிராம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக லைட்டாக ஆன உடனே இஞ்சி 50 கிராம், பூண்டு 50 கிராம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இஞ்சியும் பூண்டும் அதனுடைய வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வந்து இதில் நல்லா வந்து வதக்கிட்டு அதனுடைய பச்சை மணம் போன உடனே இந்த வெஜிடபிள் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, அதாவது 250 கிராம், பீன்ஸ் வந்து ஒரு 100 கிராம், கேரட் வந்து ஒரு 100 கிராம். இது மூணுத்தையும் முதல்ல வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து அது வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகிற லெவலுக்கு அப்படியே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து பாயில் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் ஒரு 100 கிராம், பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம், பச்சை மிளகாய் ஒரு 5 நம்பர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் மஞ்சளும் உப்பும் போட்டு உடனடியாக அப்படி போட்டு எடுத்தது. இப்போது நம்மளுடைய மசாலா ஆட் பண்ணிடலாம். டர்மரிக் பவுடர் ½ டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறமா தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புதினா ஒரு 5 விரல் அடங்குற மாதிரி போடுங்க. 5 விரல்ன்றது நம்ம 5 விரல் அப்படி பிடிச்சி எடுத்தால் எவ்வளோ வருமோ அதுதான் நான் வந்து 5 ஃபிங்கர்னு சொல்லிட்டு சொல்கிறது. பிரியாணியிலையாக இருக்கட்டும், நம்மளோட சில டிஷ்ஷஸ்லாம் நான் இப்படி தான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையும் அதே அளவுக்கு போட்டுக்குங்க.
இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வந்து குக் ஆன உடனே நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆகி கொதிச்சதும் இன்றைக்கி நம்ம 1 கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு 1.3 லிட்டர் 1 லிட்டர் 300 ml தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸுக்கு இதுதான் கரெக்டு. ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணால் இப்போ வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இது கூட என்ன செய்யலாம், நம்ம புளிப்பு தன்மைக்காக லெமனை வந்து ஒரு பெரிய சைஸில் எடுத்து 2 முறை ஆஃப் ஆஃப் கட் பண்ணி நம்ம இதில் பேஞ்சு விட்டுட்டோம். இப்போ நல்லா வந்து இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிற 1 கிலோ பாஸ்மதி ரைஸை எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியும் அரிசியும் ஒரே ஈவனாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுனே இருங்க. இப்போது ஈவனாக வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு 50 ml வந்து நெய் இது மேலே வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் வேறு லெவல் மணமாக இருக்கும். இப்போ இதை கவர் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்க போகிறோம். இப்போ ரைஸ் எல்லாம் வந்து எவ்வளோ நீளமாகவும் அப்படியே நம்ம பூத்ததுன்னு சொல்லுவோம் நாங்கள், அப்படியே நம்ம பூ வந்து எப்படி பூத்துருக்கோ அது போல் எந்த லெவலில் ஒரு ஸ்ட்ரக்சரோட நீங்கள் பார்க்க சொல்லவே நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகாத லெவலுக்கு வந்து நல்லா அப்படியே வந்து மேலே இருக்கிற அரிசி அப்படியே கீழே திருப்பி போடலாம். நம்மளோட VEGETABLE PULAO வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இன்னும் கூடுதலான சுவையாக சேர்க்க ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றி அது கூட வந்து ஒரு 50 கிராம் வந்து முந்திரியை போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமான, ரொம்பலாம் வந்து குக் பண்ண வேணாம், அதை காந்து விட வேணாம். உடனே வந்து இதில் கூட நம்ம சேர்த்துடலாம். இந்த புலாவில் வந்து இந்த முந்திரி பருப்பு ஒரு சூப்பரான கார்னிஷாக இருக்கும். அதேமாதிரி சாப்பிட சொல்ல இதனுடைய மனம் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். இது சாப்பிட்டு பார்த்ததில் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள் மக்களே. இது போல் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு 4 பேர் ஷேர் பண்ணுங்கப்பா. அப்போ தான் வந்து நம்மளுடைய சேனல் வந்து 4 பேருக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டிலையும் செய்வாங்க. நம்மளுடைய சேனலில் பார்க்குற இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி மக்களே. வேறு ஒரு ரெசிபியில் நம்ம பார்க்கலாம்.